தமிழனாக இருந்தால் இந்த எபிசோடை ஃபுல்லாக கேளுங்க. ஒரு உண்மையான தமிழனாக இருந்தால் இந்த பாட்காஸ்ட்டை ஃபாலோ பண்ணுங்க. நீங்கள் ஒரு வீர தமிழச்சின்னா இந்த பாட்காஸ்ட்டுக்கு ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங் கொடுங்க. ஐயோ என்ன இவ்வளோ இப்படி ஆரம்பிச்சிட்டான்னு யோசிக்கிறீங்களா? தமிழன்ற உணர்வை ஒரு போஸ்ட்டை ஃபாலோ பண்ணுறதுல இல்லை லைக் பண்ணுறதோட நம்ம சுருக்கிட்டோம்ல. ஆனால் ஒரே ஒரு பாட்டு அது தமிழ்நாடு மேலே ஒட்டுதலே இல்லாதவங்களுக்கும் ஒரு பற்றுதலை கொண்டு வரும் அப்படின்னா அதுதாங்க சரியான கண்டென்ட். ஆமாங்க, நம்ம இந்த வாரமும் தமிழ் இலக்கியத்தை பற்றி தான் பேச போகிறோம். நான் காயத்ரி, இந்த பாட்காஸ்ட் ஹோஸ்ட். ஸோ இந்த பாட்டை எழுதினவர் பாரதியார். இந்த மனுஷன் ஒரு தீர்க்கதரிசிங்க. சரி, இவரை பற்றி பேச ஆரம்பித்தா அப்புறம் இந்த எபிசோட் ஃபுல்லாக அதுலேயே போயிடும். நம்ம பாட்டுக்கு வருவோம். ஆக்சுவலாக நீங்கள் இந்த பாட்டை கூட கெஸ் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், போன பாட்காஸ்டில் சொன்ன அதே ஜெயா டிவியில் வர செந்தமிழ் நாடெனும் போதிலே அந்த பாட்டு தான். இந்த வாரம் நம்ம அதை பற்றி தான் பேச போகிறோம். இந்த பாட்டை ஒவ்வொரு தடவை கேட்குறப்பையும் நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, எனக்கு கூஸ்பம்ஸ் வர ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு ஒரு தமிழ்நாட்டு பற்றை வந்து நம்ம அடி மனசுல இல்லைனாலும் அதை விதைச்சு அதை மேலே வரைக்கும் எடுத்துட்டு வர்ற அளவுக்கு இந்த பாட்டில் அவர் எழுதியிருப்பாரு. இதுல முதல் ரெண்டு வரிகளே வந்து பயங்கர தாக்கத்தை கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆஹ் செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்ப தேன் வந்து பாயுது காதினிலே, எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே. எவ்வளோ வீரியமான, எவ்வளோ ஒரு வெறியேற்றுற மாதிரி ஒரு வரிகள் பாருங்களேன். நான் வந்து இதை ஒவ்வொரு தடவை கேட்குறப்பையும் யோசிப்பேன், இத்தனை வருஷம் கழிச்சு கேட்குற நமக்கே இப்படி இருக்கே, ஆஹ் அப்போல்லாம் இது வந்து சுதந்திர போராட்ட காலகட்டங்கள்லாம் இதை கேட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் எப்படி இருந்திருக்கும். ரட்சகன் படத்துல வர்ற நாகார்ஜுனா மாதிரி அப்படியே நரம்பெல்லாம் புடைச்சிட்டு வெறி ஏறி இருக்காது. ஆக்சுவலா தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா அப்படின்னு சொன்னவர் கூட நம்ம பாரதியார் தான். ஸோ இப்போ நம்ம தமிழன் என்ற திமிரு எனக்கு அப்படின்ற டிஷர்ட்டெல்லாம் நம்ம போட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறதுக்கு அந்த வாசகங்களுக்கு உண்டான இன்ஸ்பிரேஷன்லாம் இவர்கிட்ட இருந்து தான் கிடச்சிருக்கும்னு சொல்றதுல தப்புன்னு இல்லைன்னு நினைக்கிறேன். இதே மாதிரி இன்னொரு வரி வரும் இந்த பாட்டுல.
செல்வம் எத்தனை உண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு. ஸோ இது கூட ஆக்சுவலாக எம்ஜிஆர் அவரோட படம் விவசாயின்னு ஒரு படம், அதில் வந்து ஒரு பாட்டு வரும், அதில் வரிகள் வரும், என்ன வளம் இல்லை இந்த தமிழ்நாட்டில், ஏன் கையேந்த வேண்டும் வெளிநாட்டில் அப்படின்னு. ஸோ இந்த வரிகள் கூட மேபி நம்ம பாரதியாரோட பாட்டிலிருந்து இன்ஸ்பிரேஷனாக எடுத்து எழுதியிருக்கலாமோ அப்படின்னு நான் நினைக்கிறது உண்டு. இந்த பர்டிகுலர் பாட்டில் வந்து சும்மா தமிழ்நாடு இப்படி தமிழ்நாடு அப்படி அப்படின்றத தாண்டி தமிழ்நாடுடைய எல்லைகள், தமிழ்நாட்டில் இருக்கிற மக்களுடைய எப்படி அவங்களுடைய பேச்சு எப்படி இருந்தது, அந்த தமிழ் மொழியோட இனிமை எப்படி இருந்தது, அந்த தமிழ்நாட்டுடைய வளம் எப்படி இருந்தது, அங்கிருந்த மக்களுடைய கல்வி அறிவு, கல்வி சிறப்பு, அந்த இலக்கிய சிறப்பு, அதெல்லாம் பற்றி சொல்லியிருப்பாரு. இதில் தான் அது வரும். கல்வி சிறந்த தமிழ்நாடு, புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாடு, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வாழ்ப்புகழ் கொண்ட தமிழ்நாடு. நம்ம போன பாட்காஸ்ட்ல சொன்ன மாதிரி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றொரு மணியாரம் படைத்த தமிழ்நாடு. இது எல்லாமே முன்னாடியே வந்த இலக்கியங்கள், சங்க இலக்கியங்கள் தான். ஸோ அது வந்து எப்படி அவர் சொல்லியிருப்பார்னா, அந்த நெஞ்சை அள்ளும் சில சிலப்பதிகாரம் என்ற ஒரு மணியாரம் படைத்த, அதாவது நம்ம தமிழ்நாடை வந்து ஒரு பாரத மாதா மாதிரி ஒரு தமிழ் மாதாவா வச்சு அவங்களுடைய கழுத்துல இருக்கிற ஒரு மணியாரம் தான் அந்த சிலப்பதிகாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் ஆஹ் சொல்லியிருப்பாரு. அது போக நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தமிழ்நாடு எப்படி இருந்தது, அதாவது பொன்னியின் செல்வன், ஆஹ் சிவகாமியின் சபதம், கடல் புறா, யவனராணின்ற மாதிரி நிறைய ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் ஸ்டோரிஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா சோழர்கள் காலத்துல அப்படி இருந்தது, வளமையா இருந்தது, நதி ஓடிட்டு இருந்தது, அப்படி இப்படின்னு எல்லாம் எழுதியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ, அதாவது படிக்கிறப்போ எனக்கு வந்து ஆச்சரியமா இருந்தது. அவ்வளோ செழிப்பா இருந்த நாடா, இல்லை ஒரு வேளை இது வரலாற்று புதினம்ங்கிறதுனால ஒரு வேளை கற்பனையா இருக்குமோன்னு நான் நினைச்சது உண்டு. பட் அதுக்கு உண்டான பதில் வந்து இந்த பாட்டுல இருக்கும். காவிரி தென்பெண்ணை பாலாறு தமிழ் கண்டதோர் வையை பொருணை நதி என மேவிய ஆறு பலவோட திருமேனி செழித்த தமிழ்நாடு அப்படின்னு. எவ்வளவு ஆறுகள் அப்போ ஓடிட்டு அந்த நாட்டையே பச்சை பசுமையா ஆக்கிட்டு இருந்திருக்கு பாருங்க. அப்போ அங்க சொன்ன அந்த இலக்கியங்கள்ல, ஐ மீன் அந்த வரலாற்று புதினங்கள்ல சொன்னது எல்லாமே உண்மைன்றதை நிரூபிக்கிற மாதிரி. அது இல்லாம ஆஹ் அதுல சொல்லியிருப்பாங்க இந்த மாதிரி வந்து ஆஹ் சிங்களம், புட்பகம், சாவகத்தீவுகள் இதுல எல்லாம் படையெடுத்து போய் தங்களுடைய மீன் கொடியையும் புலிக்கொடியையும் வந்து சோழர்கள் பாண்டியர்கள்லாம் வந்து ஆஹ் அதை வந்து நட்டு அவங்களுடைய பெருமையை இது பண்ணாங்க. அவங்களுடைய அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய தாய்நாடு இந்த தமிழ்நாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு வரி எழுதியிருப்பாரு. அது மட்டும் இல்லை, டுவர்ட்ஸ் the end, இந்த பாட்டோட எண்டில் வந்து எழுதியிருப்பாரு. அதாவது சீனர்கள், யவனர்கள் அவங்க கூட எல்லாம் வந்து வாணிபம் வச்சுட்டு அந்த அளவுக்கு ஒரு ப்ராடர் ஸ்கேலில், அதாவது ஒரு ஒரு சின்ன இந்தியா அப்படிங்கிற ஒரு பெரிய இடத்துக்குள்ள, ஒரு நாட்டுக்குள்ள இந்த தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு ஒரு மாநிலம்தான். ஆனால் அதுல வந்து அங்கிருந்து உலகளாவிய பெயர் பெற்றவங்க வந்திருக்காங்க. அவங்க இதுல வந்து அந்த எல்லை கூட அவர் சொல்லியிருப்பாரு. கன்னியாகுமரியிலிருந்து மேல இமயமலை வரைக்கும் கூட, மேல முட்டுற அளவுக்கு கூட அவங்க போயிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி மனுஷங்கள்லாம் வந்த இருந்த நாடு இது, அவங்களுடைய தாய்நாடு இது அப்படிங்கிற மாதிரிலாம் எழுதியிருப்பாரு. ஸோ நான் வந்து சொல்றது வந்து ரொம்ப மேலோட்டமாக சொல்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த பாட்டை வந்து அவர் எழுதின நட பொதுவாகவே வந்து இதில் இந்த பாட்டில் நான் ஆல்மோஸ்ட் எல்லாமே இருக்கிற பாயிண்ட் எல்லாமே நான் சொல்லிட்டேன். இதில் வந்து அகைன் நான் சொன்ன மாதிரி ஒரு மேலோட்டமாக சொல்கிற மாதிரி தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ளே வந்து அந்த உணர்வு வந்து ஒரு தமிழன் அப்போ இவ்வளவு சிறப்பு உடைய நாட்டிலையா நம்ம இருக்கோம், இப்போ இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒரு தமிழ்நாட்டிலையா நம்ம பிறந்திருக்கோம் இருக்கோம், ஆஹ் இன்னும் இருந்துகிட்டு இருக்கோம், அந்த அந்த பெரிய பெரிய மனுஷங்கள்லாம் பேசின மொழியையா நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த ஒரு கர்வம் வருது பாத்தீங்களா? கண்டிப்பா வரும். இதுல இது வந்து இந்த பாட்டுடைய சிறப்பு. ஆனா பொதுவாகவே வந்து பாரதியாருடைய கவிதைகள் ஆஹ் கண்டிப்பா இது வந்து சங்க இலக்கியம் மாதிரி சொல்ல முடியாது. ஏன்னா அங் அந்த பாடல்கள்லாம் வந்து நம்மளால ஒரு தடவை படிச்சாலே புரிஞ்சுக்க முடியிற அளவுக்கு இருக்காது பாரதியார் கவிதைகள் மாதிரி. இப்ப நான் உங்களுக்கு ரெண்டு மூணு லைன்லாம் சொன்ன பாருங்க, அது எல்லாமே அதுக்கு வந்து டிரான்ஸ்லேட் பண்ணவே தேவையில்லை, தனியா இதுதான் இதுதான் அப்படின்னு விளக்கம் கொடுக்க தேவையில்லை. செல்வம் எத்தனை உண்டு புவி மீதே அவை யாவும் படைத்த தமிழ்நாடு அப்படின்னா எவ்வளவு ஈஸியா யாருக்கு வேணா, தமிழ் தெரிஞ்சவங்க யாருக்கு வேணா அது புரிஞ்சிடும். அந்த மாதிரி இருக்கிற பாடல்கள். ஸோ இந்த மாதிரியான பாடல்களை அந்த விடுதலை போராட்ட நேரத்துல ஆஹ் அந்த மாதிரி ஒரு அவர் இருந்த சமயம் வந்து ஒரு கன்சர்வேட்டிவான என்விரான்மெண்ட்ல ஒரு ரெவல்யூஷனரியா ஒரு பெண்ணியம், ஆஹ் இந்த சாதி ஒழிப்பு இதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு ஒரு மனுஷர் இருந்திருக்காரு. ஆஹ் அதை வந்து சாதிச்சும் காட்டியிருக்காரு. ஆஹ் அந்த அவர் சொன்ன அந்த கருத்துக்கள்லாம் இவ்வளோ நாள் கழிச்சும் நாம உட்காந்து ஒரு பாட்காஸ்ட் பண்ற அளவுக்கு ஒருத்தர் வந்து எழுத்து இருந்திருக்கு அப்படின்னா அது வந்து எவ்வளவு பெரிய விஷயம் இல்லை.
பாரதியார் பற்றி நான் சொன்ன மாதிரி பாரதியார் பற்றி அவர் வந்து என் தமிழ் இலக்கியத்திலேயே வந்து எனக்கு ரொம்ப நெருக்கமான மனிதர் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு என்னமோ அவர் பக்கத்துலேயே இருந்து அவர் என்கிட்ட பேசிட்டு பெருமையெல்லாம் சொல்கிற மாதிரியே நான் நிறையா ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமாக உணர முடியும் அவர் கூட என்னால். ஸோ அவரை பற்றி தனியாகவே ஒரு பாட்காஸ்ட்டு பண்ணலாம், அந்தளவுக்கு விஷயங்கள் இருக்குது. இருந்தாலும் இந்த பாட்காஸ்டில் இந்த பாடலை எடுத்துக்கிட்டு பேசணும் அப்படின்னு தோணுச்சு. ஏன்னா லாஸ்ட் பாட்காஸ்ட் பண்ணப்பயே அவ்வளவு விஷயங்கள் நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ ஒரு போஸ்ட்டை லைக் பண்ணுங்க அப்படின்றதோட நின்றாம நம்ம தமிழன், தமிழர்கள், தமிழ்நாடு அப்படிங்கிற உணர்வு அடிமனசுல இருந்து வந்தால் அந்த ஒற்றுமையும் அந்த திமிரையும் யாருமே அடிச்சுக்க முடியாது. தொடர்ந்து சுவைப்போம் தமிழை.